வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கி ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அது என்னத்துல எல்லாம் தெரியுமா? இது பீட்ரூட். இங்க பாருங்க, பீட்ரூட் தோல் செதுக்கி குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கோம். கத்தரிக்காய் இப்படி உள்ள பிஞ்சு கத்தரிக்காய் தான் கொள்ளாமல் பார்த்துருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். ஒரு பழுத்த குட்டி தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், இந்த பெரிய வெங்காயம் ஒன்று. இதை இனி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். இந்த அந்த குழம் அந்த கிரேவி வைக்கிறதுக்கு ஒரு துண்டு பட்டை, ஒரு துண்டு கிராம்பு, மூணு இந்த ஸ்டார் பத்திரி, கொஞ்சோண்டு தேங்காய், இவ்வளவு தேங்காய் இவ்வளவும் போட்டு இதில் வறுக்கணும் பார்த்துருங்க. வறு இதை எண்ணெயோ ஒன்றுமே சேர்க்காம நல்லா வறுக்கணும் பார்த்துருங்க. வறுத்து அரைச்சி எடுக்கணும். கொஞ்சோண்டு மல்லி, ஒரு மூணு வத்தல் மிளகு, பெருஞ்சீரகம் போடணும். அதுக்கு பெருஞ்சீரகம் இல்லை, கொஞ்சம் கரம் மசாலா போடுவோம் பார்த்துருங்க. இப்படி வறுத்து இறக்கணும். சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம். கடுகு வெடிச்சாச்சு. அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்து வதக்கி விடணும். இப்போ கூட தக்காளி, ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோமா, அதையும் இதில் சேர்த்து கிண்டி வேக வைக்கணும். அரிஞ்சு வச்சுருக்க கத்தரிக்காயும் அது கூட சேர்த்து போட்டு கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் கிண்டி வேக விடணும். வேக விட்டுக்கிட்டு தான் அந்த கேர பீட்ரூட் அரிஞ்சு வச்சுருக்கோமா குட்டி குட்டியாக, அதையும் அதை இதுக்கு கூட சேர்த்து வேக விடணும் பார்த்துருங்க. பாருங்க, அரிஞ்சு வச்சுருக்க பீட்ரூட்டையும் அதுக்கு கூட சேர்த்து வேக விடணும் பார்த்துருங்க. கொஞ்சோண்டு தண்ணி விட்டு மூடி போட்டு வேக விடணும். இது கல் உப்பு போட்டு கிண்டி விட்டு வேக விடணும். பாருங்க, வெந்தாச்சு. நீ அரைச்சி வச்சுருக்கதை இதில் சேர்க்கணும். கருவேப்பிலை போட்டிருக்கோம். இந்த கூட்டு கறி எப்படி பண்ணுதுன்னு தெரி யார் பண்ணது தெரியுமா? குக்கு வித்து கோமாளி சோயில் கஞ்சா கருப்பு அண்ணன் பண்ணின சமையல் அப்படி சூப்பராக இருக்குது பார்த்துடுங்க. அவர் பண் அவர் எப்படி பண்ணாரோ அதுபோல் நாங்களும் பண்ணியிருக்கோம். இது போல் பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். கத்தரிக்காய் பீட்ரூட், இந்த பீட்ரூட் கிரேவி சூப்பராக இருக்குது பார்த்துருங்க. இது போல் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சூடு சோறுக்க கூட சாப்பிடுறதுக்கு செம்மையாக இருக்கும்.